திடீர்னு பிஜேபி திருப்பரங்குன்ற பிரச்சனையை கையில் எடுத்தாங்க. இன்றைக்கி என்னாச்சு? அதுவும் அமைதியாக செட்டில் ஆகிவிட்டது. ஆக மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதுதான் பாஜகனுடைய வேலையாக இருக்கிறது தவிர தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்வதில்லை. நிர்மலா சீதாராமன் சொல்கிறார்கள், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் வந்தே பாரத் ட்ரெயின் விட்டோம், மற்ற ட்ரெயினை விட்டோம், ரெண்டு ட்ரெயின் விட்டுருக்காங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டு ட்ரெயின் விட்டுருக்காங்க. அது கூட ஹிந்தி பேர், ஒன்று தேஜா, இன்னொரு வந்தே பா வந்தே பாரத் தான், வந்தே பாரத். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே கலைஞர் இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் விடப்பட்ட ரயில் பேரெல்லாம் பாருங்கள். Pandian express, Cholan express, Cheran express, இப்படி தமிழ் பெயராக கன்னியாகுமரி, நெல்லை, காவேரி, இப்படிப்பட்ட பெயர்கள் தான் மன்னா மன்னை எக்ஸ்பிரஸ் என்று தமிழ் பெயராக வைத்தார்களே தவிர ரெண்டு ட்ரெயினை விட்டுட்டு அந்த ரெண்டு ட்ரெயினையும் இந்தியிலே சொல்லக்கூடிய அளவுக்கு தான் விட்டிருக்கிறது. இதை தவிர என்ன செய்திருக்கிறார்கள்? நிர்மலா சீதாராமன் சொல்லட்டும், ஆனால் கோவப்படுறாங்க பேசலாம். பாராளுமன்றத்திலே எங்களுடைய எம்பிக்கள் கேட்ட கேள்விக்கு நியாயமான பதில் சொல்ல அவர்களால் முடியவில்லை. ஏன் இந்த ஓரவஞ்சனை கேட்டால் பதில் சொல்ல முடியவில்லை. இது போராட்டம் மூன்று கட்டமாக முடிந்திருக்கிறது. அடுத்தது ஒன்றிய அரசு திருந்தாவிட்டால் உரிய வகையிலே அதற்குரிய பாடத்தை புற புரட்டுவதற்கு உரிய வகையில் அவர் பாராட்டுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவர் பாரா அதாவது இது பிரச்சனையே வேற, அந்த அந்த முடிவுக்கு நான் போக விரும்பல. காரணம் என்னென்னா, திமுக இமாலய வெற்றி பெற்றிருக்கிறது. தொண்ணூறாயிரம். நீங்கள்லாம் ஊடகங்கள்லாம் போனீங்க, election கமிஷன் பார்த்துக்கிட்டு இருக்கு. election கமிஷன் எங்கே வேண்டப்பட்டதில்லை, மோடி கண்ட்ரோலில் இருக்குது, ஊர் உலகமே சொல்லுது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இந்த தேர்தல் அமைதியாகவும் நியாயமாகவும் நேர்மையாக நடைபெற்றதுன்னு எல்லாருக்கும் தெரியும். தொண்ணூறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த தேர்தலுக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சாரம் பண்ணாங்க, இதே மாதிரி தான் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டு பிரச்சனையை வச்சு எடப்பாடி பேசினார். கள்ளக்குறிச்சி அது சாராய விஷயத்தை வச்சுக்கிட்டு பெருசாக பிரச்சாரம் பண்ணார். தேர்தலுக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் கொலை செய்யப்பட்டார். இந்த ரெண்டுத்தையும் வச்சு பிரச்சாரம் செய்தாங்க. அதையும் மீறி அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டில் திமுக வெற்றி பெற்றது. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க? திருப்பரங்குன்றம் பிரச்சனை கொண்டு வந்தார்கள், அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை கொண்டு வந்தார்கள். எல்லா டிவிலையும் போட்டு பேசினாங்க, பேட்டி கொடுத்தாங்க. அண்ணாமலை சவுக்குலேயே அடிச்சுக்கிட்டாரு. இவ்வளவுக்கும் பிறகு தொண்ணூறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது என்றால் இதுதான் மு க ஸ்டாலினுக்கு மக்கள் இருக்கும் மத்தியில் இருக்கிற செல்வாக்குக்கு எடுத்துக்காட்டு. இதை வரை எடுத்துக்காட்டு தேவையில்லை என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான்.
சரி, டெல்லி தேர்தலில் கா ஆம் ஆத்மியுடைய தோல்வி வந்து இந்தியா கூட்டணியில ஒற்றுமை இல்லை, யூகோ வந்து தவிர்க்கணும்னு கூட்டணி இருக்கக்கூடிய திருமாவளவன் பேசியிருக்காரு. அமைச்சர் பொன்முடி அவர்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறாரு. இந்தியா கூட்டணியில ஒற்றுமை இல்லையா, என்ன கருத்து?
ஒன்று மட்டும் சொல்கிறேன், எங்கள் தலைவர் தளபதி அவருடைய எழுபதாவது பிறந்த நாளில் சென்னையிலே ஒய்எம்சியிலே நடைபெற்ற போது இந்தியாவிலே இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் எல்லோரையும் மேடையிலே உட்கார வைத்துக்கொண்டு அவர் கெஞ்சினார். இந்த அரசு ஒழிய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆதரவு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஐந்துலேருந்து முப்பத்தாறு ஏழு பர்சன்ட் தான் ஓட்டு இருக்கிறது. எஞ்சி இருக்கிற அறுபத்தி மூணு பர்சன்ட் எதிர்ப்பு ஓட்டுகள் தான் இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு எதிர்ப்பு பிரிந்திருக்கிற காரணத்தினால் பாஜக ஆட்சிக்கு வருகிறது. எனவே மனம் திறந்து நாம் அனைவரும் பேசி ஒற்றுமையாக இணைந்து மோடி அரசை ஒழிக்க வேண்டும் என்று தலைவர் ஆணை வேண்டுகோள் வைத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியா கூட்டணி அதனுடைய பலனை பெற்றது. என்ன நானூறு இடம் வரும், நானூறு இடம் வரும் என்று எல்லோரும் பேசினார்கள். பிஜேபி எல்லா கருத்து கணிப்பும் கூட வந்தது. ஆனால் இந்த இந்தியா கூட்டணியுடைய ஒட்டுமொத்தமான கருத்து இருந்த காரணத்தினால், ஒற்றுமை நிலவிய காரணத்தினால் ஒரு மைனாரிட்டி அரசு தான் இன்றைக்கி இருக்குது. ரெண்டு கட்சியினுடைய தயவு எந்த நேரத்தில் பறிபோனாலும் மோடி கீழே வந்துடுவார். கத்தி மேலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்று சந்திரபாபு நாயுடு கையிலும் நிதிஷ்குமார் கையிலும். அந்த த கத்தியை அவங்க விட்டாங்களா மோடி ஆட்சி காலி. அந்த நிலைக்கு கொண்டு வந்ததற்கு காரணம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முயற்சியால் ஏற்பட்ட இந்தியா கூட்டணியுடைய வெற்றி. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், டெல்லியில் இருபத்தி ரெண்டு இடத்துல ஆம் ஆத்மி வெற்றி பெற்றிருக்கிறது. பதினாறு இடங்களில் காங்கிரஸ் போட்டியிட்டு ஓட்டை பிரித்ததுனால பதினாறு இடங்கள் போயிருக்கிறது. பதினாறு இருபத்தி ரெண்டு சேர்த்தா முப்பத்தெட்டு ஆட்சி அமைத்திருக்கலாம். இந்த ரெண்டும் இணைஞ்சால் ஆடட் அட்வான்டேஜ் இன்னொரு பத்து சீட்டு வந்திருக்கும். ஆகவே எல்லோருடைய கருத்து என்னவென்றால் ஒற்றுமை எதிர்கட்சிகளிடத்தில் இருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக போராடினால்தான் வெற்றி பெற முடியும் என்பதற்கு டெல்லியிலிருந்து எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.
சார், ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி கடந்த அஹ், தேர்தலை விட இப்ப வந்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வெற்றி பெற்று இந்த இந்த வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க?
அது நான் விளக்க நான் நேற்றே டெய்லி அதே சொல்லிட்டேன். நேற்று பெரியாருடைய சிலைக்கு முன்னால் அதுக்கு தெளிவான விளக்கம் சொல்லிவிட்டேன். இது வெற்றியே கிடையாது. நாங்கள் வந்து வெற்றினா அது கணக்கு கொடுக்கணுன்னா வேறு மாதிரி போகும். காரணம் அவர் வாங்கின ஓட்டு வித்தியாசம் பாருங்கள். வாங்கின ஓட்டு எவ்வளோ, போன தேர்தலில் எவ்வளோ வாங்கினார், பிஜேபி எவ்வளோ ஓட்டு வாங்குச்சு, ரெண்டும் கழிச்சு பார்த்தா கம்மியாக தான் வாங்கியிருக்காரு. அந்த கணக்கெல்லாம் நான் நேற்றே சொல்லிட்டேன், மேடையிலையும் பேசிட்டேன், டிவி உங்களுக்கு ஊடகங்களும் நேற்று போட்டு வந்துடுச்சு. அதனால் அதாவது எங்கள் வெற்றியை பெரியார் மண்ணில் பெரியாருக்கு கிடைத்த வெற்றியாக, பெரியாருடைய கருத்துக்கு கிடைத்த வெற்றியாக எங்கள் தளபதி அறிவித்திருக்கிறார்.
சார், மத்திய மத்திய அமைச்சர்
அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
சார், மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அஹ், சில மாநிலங்கள் அஹ், மத்திய அரசிடம் தாங்கள் செலுத்திய வரிக்கேற்ப நிதி கேட்பது அற்ப சிந்தனைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அவருக்கு தான் அற்ப சிந்தனை. எங்ககிட்ட இருந்து நீங்கள் சுரண்டிக்கிட்டு போங்க, நாங்கள் வாய் மூடிட்டு சும்மா இருப்போமா? எங்கள் பணத்தில் நாங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்க நாங்கள் கொடுத்துருக்குது ஆறு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோடி. அதில் பாதியாவது எங்களுக்கு கொடுக்க வேணாமா? பாதி கூட கொடுக்காம நீங்கள் ஐம்பத்தாறாயிரம் தான் கொடுக்குறீங்கன்னா கேட்காம வாய் மூடிட்டு இருந்தால் மக்கள் காரி துப்ப மாட்டாங்களா? ஓட்டு போட்டு எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் கேட்க மாட்டாங்க. ஏன் வாய் மூடி மௌனமாக இருக்கிறீங்க, பயப்படுறீங்களா மத்திய சர்க்காருன்னு கேட்க மாட்டாங்களா? எடப்பாடி கேட்ட மாதிரி எங்களையும் தானே கேட்பாங்க.
சார், தமிழ்நாடு ஆளுநர் எதிராக உச்சநீதிமன்றத்தில் போகக்கூடிய வழக்குல பல்வேறு உத்தரவுகளை, அதாவது கடுமையான கேள்விகளை நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. நாங்க அந்த விளக்கம் அரசாணை, அதாவது அரசியலமைப்பு சட்டம் இருநூறுக்கு தேவையான விளக்கத்தை நாங்களே உத்தரவு கொடுக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய பார்வை?
அதாவது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது, வாய்தா போட்டிருக்காங்க. அதனால் அதை பற்றி நான் நான் ஒரு வழக்கறிஞர், சப்ஜுடிஸ் ஆகிடும். காரணம் நீதிபதிகள் கருத்துக்கள், அவர் சொல்கிற கருத்துக்கள் பத்திரிகை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அதை பொதுமக்கள் கொண்டு போய் சேருங்க.